டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள வாங்க. Okay, time start now. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சாத்தமங்கலம் Y S R மீன்பண்ணை உரிமையாளர் பாண்டியவரது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது வர்ணனையை பாராட்டி வடமஞ்சு விரட்டில் வசனம் எழுதி கொண்டிருக்கின்ற கம்பர் பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் மாயி தேவரையும் பாராட்டி அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்குகிறார்கள். அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக வசன எழுத்தாளர் மாயி சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
சாத்தமங்கலம்
Y S R மேம்பண்ண உரிமையாளர் பாண்டிய அவரது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு அம்பலகார குறிஞ்சி குமரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த வீரமா,
யார் என்று வெறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெள்ளலூர் நாடு அம்பலகார குறிஞ்சி குமரன் அவர்களுக்கு கோட்டநத்தம்பட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சேரும் சிறுகுடி நாடு,
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
சாத்தமங்கலம் Y S R மீன்பண்ணை உரிமையாளர்
பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு
சந்திவீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அன்பு சகோதரர் மேலூர் மண்ணின் மைந்தன் பிரவீன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையா? மேலூர் நகர் பிரவீன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டால்.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கோட்டநத்தம்பட்டி சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா ஒன்பது தங்கமா இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
ஒற்றை சிங்கமோ மாட்டி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்கு அவரது கோட்டநத்தம்பட்டி கண்ணன் ஹோட்டலுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தினால சோழ சீனியரை கைதட்டினார். வீரர்களை உற்சாகப்படுத்தினார், உற்சாகப்படுத்தினார்.
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை உரிமையாளர் அருண் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், சுப்பிரமணியபுரம் சி கே பை கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டகுடி வருண் எடைமேடு நயத்தான்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கு. ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். சீட்டி அடி. வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு,
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு பிடிக்க நேரங்கள் நெருங்கி வைத்தன.
கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. மாட்டை.
அண்ணே இங்க வாங்க, சப்ஸ்டிடியூட் வாங்க. கட்டாணி வெட்டி சந்தி வீரங்களை எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்களே.